சட்டம் என்பது என்ன? கூட்டமாக வாழும் மக்கள் தங்களுடைய வாழ்க்கை வரைமுறைக்காக தாங்களே வகுத்து கொள்வதுதான் சட்டம். ஒட்டுமொத்த மக்கள் கூட்டத்திற்கு, அதாவது ஒரு குழுவிற்கு, ஒரு கூட்டத்திற்கு ஏற்ப ஒரு வரையை ஒரு வரையறையை அந்த கூட்டமே உருவாக்கி கொள்வதுதான் சட்டமாகும். ஒரு கூட்டம் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறது என்றால் அந்த பிரதிநிதி உருவாக்குவது சட்டமாகாது. ஒரு தலைவனாக அந்த கூட்டத்தில் ஒரு தலைவனாக இருப்பவன் மட்டும் தீர்மானித்து எடுப்பது சட்டமாகாது. இன்று தமிழகத்தில் உள்ள சட்டம் அடிப்படையில் மக்கள் பிரதிநிதிகளாக செல்பவர்கள் சட்டமன்றத்தில் தங்களுக்கு ஏற்றாற் போல வணிக வணிக நோக்கில் செயல்படுபவர்களுக்கு, தொழில் அதிபர்களுக்கு ஏற்றவாறு சட்டங்களை இயற்றுகிறார்கள். இது தவறு. தனித்தமிழ்நாடு, தனித்தமிழ் சட்டம் தமிழர் பாதுகாப்பு, பண்பாடு, கலை, அறிவியல், மொழி என்று அனைத்திற்கும் அச்சாணியாக இருக்கும்.